வணக்கம். இசை ரசிகர்களின் நெடுநாள் ஏக்கத்தை தீர்த்து வைத்திருக்கக்கூடிய mari selvaraj. என்ன பாட்டு என்ன படம், இது குறித்து தான் பார்க்க போறோம். சமீபத்துல பாடல்கள் வருதுங்க, ஆனா நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி வருது அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில பாடல் கேட்கும்போது எக்கச்சக்கமா கோபமா வருது. அதுல அனிருத் மாதிரியானவங்க பாட்டு போடும்போது நம்ம சண்டைக்கே போயிடலாங்கிற இடத்துக்கு அந்த பாட்டு நம்மளை வெறியூட்டிடும். ஒன்னு ரெண்டு பாடல்கள் நல்ல பாட்டு வருது, இலக்கிய தரத்தோட வருது. ஆனா அதையும் தாண்டி மக்கள் வாழ்வியலோட மண்ணோடையும் வேரடி மண்ணோடையும் கலந்த பாட்டு சமீபத்துல வருதா அப்படின்னா ரொம்ப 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 குறைவு. அந்த வகையில ஒரு வித்தியாசமான வந்திருக்கக்கூடிய பாட்டு தான் mari selvaraj இயக்கத்துல nivas k prasanna இசையில துருவ் விக்ரம் மற்றும் பலர் நடிச்சு வெளிவர இருக்கக்கூடிய பைசன் காளமாடன். இந்த படத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய mari selvaraj எழுதி எழுதி sathyan பாடி இருக்கக்கூடிய
தென்னாட்டு தேசத்தில வாழுங்கூட்டம்.
தென்னாட்டு தேசத்துல வாழும் கூட்டம் அப்படிங்கிற இந்த பாட்டு. இந்த பாட்டுக்குள்ள அப்படி என்னங்க சிறப்பு இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது ஒரு விவசாய களம் தொடர்பான பாட்டு. விவசாய களம் தொடர்பான எக்கச்சக்கமா பாட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா விவசாயம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சு மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி அப்படிங்கிற பாட்டு இருக்கு. அதே மாதிரி பட்டுக்கோட்டையார் பல பாடல்கள் எழுதியிருக்காரு. அந்த மாதிரி ரகமா அப்படின்னா அந்த மாதிரி ரகம்தான் இன்னும் வித்தியாசமான ஒரு களத்தோட வந்திருக்கக்கூடிய பாட்டு. இந்த பாட்டுக்கு பிறகு நீங்க மாரிக்கு தென் மாவட்டங்கள்ல இன்னும் வந்து மவுசு கூடும். என்னன்னு சொல்ல போனா இப்ப சத்யனை பத்தி நமக்கு தெரியும். சமீபத்துல ஒரு மாசமா சத்யனை பத்தி பல பேர் பேசிக்கிட்டே இருந்தாங்க. பல வீடியோக்கள் வைரல் ஆனிச்சு. அதை ஒட்டி பல பேர் சத்யனுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னாங்க. ஆனா மாரியை பொறுத்த வரைக்கும் சத்தம் இல்லாம சத்யனுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. sathyan இந்த வாய்ப்பை ரொம்ப சரியா பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். nivas k prasanna மக்களோட கலந்த ஒரு அழகான ஒரு மெட்டை போட்டிருக்காரு. இந்த பாட்டுக்குள்ள என்ன சிறப்பு அப்படின்னா, நீங்க ஆரம்பிக்கும் போதே எப்பவுமே மாரியுடைய பாட்டு அப்படின்னா அவருடைய கவிதையோட தான் ஆரம்பிக்கும். அதே மாதிரி இதுவும் கவிதையோட தான் ஆரம்பிக்குது. அதுல அந்த இசையில ஆரம்பத்துல பேஸ்ல ஒரு புல்லாங்குழல் வருது. அது வந்துகிட்டே இருக்கும்போது இடையில இன்னொரு புல்லாங்குழல் சேருது. ரெண்டு சேர்ந்து போறது ஒரு அழகு அப்படின்னா, இடைசைக்குள்ள வயலின் வர்றது இன்னொரு அழகு. இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் sathyan எப்படி சத்யனுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உச்சஸ்தாயில போறார். உச்சஸ்தாயில போகும்போதே நமக்கு இந்த பாட்டை ரசிக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருது. எப்படி அப்படின்னா, தென்னாட்டு தேசத்துல வாழுங்கூட்டம் வாழுங்கூட்டம் உழவாடுங்கூட்டம் அப்படிங்கிற என்ன கூட்டம்ங்கிற சொல் இருக்கு பத்தியில, ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா முன்னாடி எல்லாம் எல்லா மக்களும் வாழக்கூடிய பகுதிக்கு சேரி அப்படின்னு தான் பேர் இருக்கும்.
பரதவர் சேரி. இங்க ஒவ்வொரு மக்கள் இப்பதான் சேரினா தனியா போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சேரினா மக்கள் சேர்ந்து வாழக்கூடிய பகுதி. இங்க மக்கள் கூட்டமா தான் இருப்பாங்க. அரண்மனையிலையும் மற்ற இடங்களிலாம் தனித்தனியா இருப்பாங்க. இந்த கூட்டம் அப்படிங்கிற சொல்லுதான் மக்கள் ஒற்றுமையை குறிக்கக்கூடிய ரொம்ப அழகான சொல்லு. அப்படி ஒரு சொல்ல மாரி ரொம்ப அழகா போட்டிருக்காரு. அதுலயும் இன்னைக்கு உளவாடும் கூட்டம் இருக்குல்ல, இந்த உளவாடும் கூட்டம்ங்கிற சொல் புதுசு. நீங்க என்ன களமாடுவோம் அப்படிம்பாங்க. உளவாடுவோம் அப்படிங்கிறது ஏறத்தாழ ஒரு களமாடக்கூடியதா. அந்த மாதிரி சொல்லை ரொம்ப அழகா போட்டிருக்காரு.
வாழுங்கூட்டம் உழவாடுங்கூட்டம்.
அதுக்கடுத்து எனக்கு பிடிச்ச இடம் என்ன அப்படின்னா, நண்டோடும் சேத்துக்குள்ள பாடுங்கூட்டம் பாடுங்கூட்டம் அப்படின்னு போற இடம் இருக்குல்ல. நண்டு பத்தியெல்லாம் இன்னைக்கு அதுவும் வயக்காட்டு நண்டு குறித்து பேசுறதுக்கு இன்னைக்கு ஆள் கிடையாதுங்க. அதுக்கு அந்த நண்டை குறித்தும் பேசியிருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து இன்னொரு இடம் ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, பரணியாறு பாயும் பூமி காளமாட எங்க சாமி அப்படின்னு இருக்காரு. அதுக்கு அடுத்த இடம் இன்னும் அழகு பண்ணியிருப்பாரு Nivas K Prasanna. என்னன்னா, ஏதானே நனனே நானத்தானத்தானனா ஏதானத்தானாதனானத்தானத்தானனா, அப்படி அந்த இடத்தை ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு Nivas K Prasanna. அதே மாதிரி முதல் ஒரே சரணம் தான். ஒரு சரணத்துக்கு ஒரு சரணத்துக்குள்ள ஆரம்பத்துல அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வலிகளை ரொம்ப அழகா மெட்டோட கடத்தியிருக்காரு. மாறி அதே மாதிரி வலிகள் வரியோட கடத்தியிருக்காரு. அதோட மட்டும் இல்லைங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இங்க சோகத்தை சொல்றதோட அவங்களுக்கான விடுதலையும் எந்த பாட்டு சொல்லுதோ எந்த படைப்பு சொல்லுதோ அதுதான் சரியான படைப்பு. அந்த வகையில பாத்தீங்கன்னா சரணத்துடைய பிற்பகுதியில அவங்களுடைய நாங்க களமாடுவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு mari selvaraj. நீங்க இந்த பாட்டை கேளுங்க. உண்மையிலே இப்போ வந்திருக்கக்கூடிய மாறுபட்ட பாட்டு. இந்த காட்சி வடிவமும் கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியாது. இது வரைக்கும் தெரியாதுங்கிறத விட சினிமாவுக்குள்ள இல்லை அப்படின்னு நான் சொல்ல வர்றேன். ஏன் அப்படின்னா சினிமாவுக்குள்ள நீங்க காட்சியை பார்த்தீங்கன்னா இந்த நத்தை பிடிக்கிறது, நத்தையை வச்சு குழம்பு வைக்கிறது, இதெல்லாம் ஒதுக்கிக்கிட்டு இருந்த இந்த காலகட்டத்துல இதை ஒரு அழகியலோட ஒரு அழகா பண்ணியிருக்காரு mari selvaraj. காட்சி வடிவமாகவும் இந்த பாட்டு ரொம்ப அழகா இருக்கு. பாட்டை கேட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.
வாழுங்கூட்டம்.